உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். டிசம்பர் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திருவருகை காலம் முதல் வாரம். புனித பிரான்சிஸ் சவேரியார் அருள் பணியாளர், இந்தியாவின் பாதுகாவலர் விழா. மறையுரை சிந்தனை. புனித பிரான்சிஸ் என்றாலே பல்வேறு பாமர மக்களின் வாழ்வில் விளக்கேற்றிய ஞானத்தந்தை என அழைக்கப்படுவார். இறைவன் மீது இவருக்கு இருந்த ஆர்வம் நெருப்பாய் பற்றியிருந்தது. அல்லும் பகலும் தமிழகத்தின் கடல் சார்ந்த பகுதிகளில் இவருடைய பாதம் மறைத்தூது பணியை திறம்பட செய்தது. இறைவனால் அழைக்கப்பட்ட ஆன்மா இவரை பிறருக்கு காண்பிக்க தன்னை முழுமையுமாக மறைத்து கொண்டது. ஜெபம், தவம், தானம் என்ற மூன்று கோட்பாடுகளையும் தன் இறைப்பணி வாழ்வில் நிறைவாக பயன்படுத்தியவர். ஆகவே நாமும் புனித பிரான்சிஸ் சவேரியாரைப் போல இறை அன்பு தீயினை பற்றி வாழ்ந்து நம்மோடு வாழ்வோருக்கு ஒளியாக திகழ்வோம்.